அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் விடுகின்ற காலை நமக்கு அற்புதமான விடியலாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நம்ம பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். அன்று ராத்திரி நம்ம தூங்க போகும்போது நாம நினைச்சதெல்லாம் அடைஞ்சிட்டோமா அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வோ அல்லது ஒரு பயமோ நம்மளை வாட்டி வதச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு மனிதன் தீவிரமாக தன்னுடைய வாழ்வை அனுபவிப்பதற்குண்டான சூழ்நிலையை அவன் ஏற்படுத்துகிறேனா, அப்படி ஏற்படுகின்ற சூழ்நிலையை அவன் வசமாக்கி கொள்கிறானா அப்படிங்கிறது விடை கொடுக்கப்படாத கேள்வியாகவே நீண்டு கொண்டே இருக்கிறது. அந்த கேள்விக்கு ஒரே பதில், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்போ எனக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலைகளும், எனக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு நல்லதும் கெட்டதும் என்னுடைய எண்ணங்களினாலும் என்னுடைய சொல்லாலும் என்னுடைய செயலாலும் தான் நடக்கிறது என்கிற ஒரு சுய புரிதல் எப்போ ஒரு மனிதனுக்குள் ஏற்படுகிறதோ அந்த கணம், அந்த வினாடி அவன் அற்புதமான வாழ்க்கையை நோக்கி பயணிப்பதற்குண்டான ஒரு வேகம் துவங்குகிறது என்கிறது மாற்று கருத்துக்கு இல்லாத ஒரு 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 சிந்தனை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வாழ்வியல் பயிற்சியாக நம்மளுடைய பழக்கம்தான் வழக்கமாக மாறுகிறது. அந்த பழக்கத்தை வழக்கமாக மாற்றுகின்ற பயிற்சியை தொடர்ந்து விதைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முயற்சியாக Gnana Sanjeevana Gurukulam இந்த அதிகாலை 4 மணிக்கு பயிற்சி 21 நாள் அற்புதங்கள் அப்படிங்கிற அந்த பயிற்சியை செய்து கொண்டு வருகிறது. இந்த பயிற்சியில் நீங்கள் அனைவரும் பங்கேற்று உங்களுடைய வாழ்வை அற்புதமாக மாற்றிக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வெளிப்புடன்.